காலிஃப்ளவர் இருக்கும்போது மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு தனியாக பொரியல் தனியாக செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஒரு ரெசிபியை செய்தீங்கனாலே போதும். சாதத்தோடு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். இதையே சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Welcome to Sai's recipes. Chapati dosa மாதிரியான டிஃபனோடு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான காலிஃப்ளவரை பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணியை கடாயில் சேர்த்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு அரை கிலோ அளவுக்கு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்காதீங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த காலிஃப்ளவரை இந்த தண்ணியில் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இந்த காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். அதனால் ரொம்ப நேரம் விட வேண்டாம், ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் எடுத்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பிளான்ச் பண்ண காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு தேவையான கொத்தமல்லி பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 8 பல் பூண்டும் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து 20லேருந்து 25 புதினா இலைகள் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் கலரும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த தயிர், அந்த கொத்தமல்லி புதினாவில் இருக்க தண்ணி அது மட்டுமே இதுக்கு போதும். தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கொத்தமல்லி பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் நம்ம அரைச்ச அந்த மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நாம் அரைச்ச இந்த கொத்தமல்லி பேஸ்ட் மட்டும்தான், எக்ஸ்ட்ரா வேறு எந்த மசாலுமே சேர்க்க போகிறதில்ல. தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இந்த ரெசிபியை நல்லா பெரட்டின மாதிரி கெட்டியாக தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா கெட்டியாக பண்ண போகிறனால தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இந்த கொத்தமல்லி பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஏற்கனவே பிளான்ச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டு இந்த காலிஃப்ளவரை மட்டும் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. சூப்பரான மல்லி கோபி ரெடி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நான் திக்காக பரட்டின மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க கிடையாது. இதை நல்லா வதக்கி விட்டு இதிலே தான் நல்லா வேக வைக்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரை ஏற்கனவே நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துருக்கோம். அதனால் இது வேகும்போது பார்த்திங்கன்னா அந்த காலிஃப்ளவர்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு 2-3 தடவை கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தால் போதும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் போல் தண்ணி விட்டுருக்கு. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த ரெசிபியில் அந்த கொத்தமல்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட அந்த ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்மளோட மல்லி கோபி ரெடி ஆகிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ஃப்ரைட் ரைஸ், வெஜ் பிரியாணி இது கூடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மல்லி கோபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.